அதாவது பூக்கடை இருக்கும், துணிக்கடை இருக்கும், மக்கள் இருப்பார்கள்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ட்ரிச்சி தான் ரொம்ப கொளுத்துற வெயில்.
அப்படியாங்க? சென்னை கம்மியா இருக்கா?
கம்மியா இருக்கு.
அதெல்லாம் கேட்க ஆனந்தமா இருக்கு. இங்க வந்து நம்ம வந்து ஒரு குளிர் பிரதேசத்துல இருக்கோன்ற நம்ம ஏன் மேம் தள்ளி போறீங்க? ஏதோ பையெல்லாம் எடுத்துட்டு ஓட மாட்டேன் மேம்.
எனக்கு இது ஃபர்ஸ்ட்
கீத்தாங்க அப்படின்னு தள்ளிட்டாங்க. பையன் எடுத்துட்டு ஓடிடுவான் போல இவன். ஹாய் மேம், உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து ஆஸ்திரேலியாவை தான் என்னுடைய பிறப்பிடம் கரண்ட்லி. ஆனா நான் இலங்கை தமிழ் மக்கள். நாங்கள் இலங்கையில் இருந்து இன்றைக்கு நான் இந்தியாவை நாடி வந்துள்ளேன்.
சூப்பர் மேம். Super super super. Welcome to Chennai. என்ன என்ஜாய் பண்றீங்களா நல்லா சம்மர் ஹாலிடேவை?
நிச்சயம். சென்னை வந்து எனக்கு ஒரு ரொம்ப பிடித்த இடம். அதாவது சென்னை என்று சொன்னா இலங்கை மக்களை வாழ்த்துகின்ற ஒரு நாடு.
சூப்பருங்க, எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நான் இந்த எபிசோட் கொஸ்டின் என்ன கேட்குறோம்னா, எல்லாருக்குமே இந்த சம்மர் ஹாலிடேஸ் விட்டாச்சு.
சரி,
வீட்டில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வந்து ஏதாவது ஒரு ஸ்பாட் போகணும், இந்த சம்மர் ஹாலிடே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க.
நிச்சயம்
நீங்க ஒரு பிளேஸ் சஜஸ்ட் பண்ணணும்னா என்ன பிளேஸ் சொல்லுவீங்க?
நிச்சயம். அதாவது Jaya TV நீங்கள் எடுக்கின்ற இந்த தொழில் ஒரு அருமையான தொழில்.
வெரி வெரி பியூட்டிஃபுல்லுங்க.
எல்லா நாட்டு மக்களும் நாங்கள் வாழ்த்த வேணும்.
நான் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
இந்தியாவில் சென்னை என்று சொல்லப்படுகிற இந்த பாண்டி பஜார், அதாவது முக்கியமா பாண்டி பஜாருக்கு வாரது ஒரு ரிலாக்ஸேஷன். அதாவது பூக்கடை இருக்கும், துணிக்கடை இருக்கும், மக்கள் இருப்பார்கள்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஸ்ட்ரீட் ஃபுட், அதாவது ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து அருமை.
கரெக்டா சொன்னீங்க.
இப்போ எனக்கு வந்து kodaikanal ooty வந்து போகணும்னு ஆசை.
ம் ஆஹா,
பட் ஆனால் நிறைய டைம் போயிட்டேன். பட் எனக்கு நீங்கள் சம்மர் ஹாலிடேவை ஸ்பெண்ட் பண்ண ஒரு ஸ்பாட் சஜஸ்ட் பண்ணணும்னா என்ன டெஸ்டினேஷன் எனக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நிச்சயம் ooty என்னுடைய ஃபேவரேட்.
நிஜமாவா?
ooty என்று சொல்கின்ற இடம் கூட நிச்சயம் சந்தோஷம்.
சூப்பர் மேம்,
I like you.
Ooty வந்து சூஸ் பண்ணுறீங்க கரெக்டா?
ஓ, சூஸ் பண்ணுவேன், நிச்சயம் ooty யை சூஸ் பண்ணுவேன். ஒரு honeymoon அருமையான இடம்
Super ma'am, thank you ma'am. அவ்வளோதான் மேம், பேர் சஜஸ்ட் பண்ணால் போதும்.
வெக்கங்களா?
Thank you thank you thank you thank you thank you ma'am.
நிச்சயம். Very nice to meet you Jaya. I'm Darshini from Australia. Thanks again.
நன்றி. ஹாய்ங்க, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க?
பேர் பிரணதி ஸ்ரேயா, நான் ட்ரிச்சிலேருந்து வரேன்.
என்ன அது ஆச்சரியமா இருக்கு.
சூப்பருங்க. வழக்கமாக எப்போதும் நியூஸில் போடுவாங்க, திருச்சியில் இவ்வளோ வெயில், சென்னையில் இவ்வளோ வெயில்னா. ஸோ கம்பேர் பண்ணி சொல்லுங்கள், எந்த வெயில் பெஸ்ட்டு வெயில்?
ட்ரிச்சி தான் ரொம்ப கொளுத்துற வெயில்.
அப்படியாங்க? சென்னை கம்மியாக இருக்கா?
கம்மியா இருக்கு.
அதெல்லாம் கேட்க ஆனந்தமாக இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கோன்ற ஒரு ஃபீலை தருது. என்ன என்ஜாய் பண்ணுறீங்களா சம்மர் ஹாலிடேஸை?
எஸ்.
சூப்பருங்க. ஸோ இப்போ சம்மர் ஹாலிடேஸ் எல்லாருக்குமே நிறைய டைம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக யோசிப்பாங்க, நிறைய பிளான் போடுவாங்க, ஏதாவது ஒரு டெஸ்டினேஷன் போகணும், டூர் போகணும் அப்படின்னு சொல்லி. ஏதாவது ஒரு ஸ்பாட் சஜஸ்ட் பண்ணுங்களேன், ஒரு டெஸ்டினேஷன்.
2 வீக்ஸ் முன்னாடி வர்க்கலா போயிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது.
சூப்பருங்க,
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போனா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
அப்புறம்
சூப்பர். உங்கள் ஸ்மைல்லே வேற ஏதோ என்ஜாய் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல,
என்னெல்லாம் பண்ணலாம் வர்க்கலா போனால்?
It's good for clubbing, but அதை தவிர்த்து சீனிக்காக பார்க்குறதுக்கு நிறைய பீச்சஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கு எல்லாம் நிறைய இருக்கு.
வெரி நைஸுங்க.
சூப்பர். பட் வந்து இந்த சோசியல் மீடியாலாம் போடுறாங்க, அந்த வர்க்கலா வந்து நிறைய ஃபேமஸ் ஆகி மக்கள் இப்போ க்ரௌடடாக வர ஆரம்பிச்சிட்டாங்க, கடுப்பாக இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கா இல்லை என்ஜாய் பண்ணலாமா போனால்?
கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல க்ரௌட்ஸ் இருக்கும். பட் நீங்கள் நான் பீக் ஹவர்ஸ் போனீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு.
பிளான் போட்டு போட்டு போவே இல்லைங்க. இயர் மட்டும் போயிட்டே இருக்கு.
கண்டிப்பா போங்க. இந்த வாட்டி போயிருங்க.
ஓகே, கண்டிப்பா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற நேரத்துக்கு
சேனல்ல இருந்து லீவ் கேட்டு போயிருங்க.
மொத்தமா அனுப்பிடுவாங்க. நான் இடையில கேட்டுட்டு போயிட்டு வரேன். Thank you so much.
போயிட்டு வாங்க. Thank you.
Thank you. Hi bro, உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
Hello. நான் வந்து பிரசாந்த். நான் வந்து டி நகர்ல தான் இருக்கேன்.
என்ன ப்ரோ இவ்வளோ பொலைட்டா கைண்டா பேசுறீங்க, எனக்கே கத்துக்கணும் போல இருக்கு.
<laughs> இல்ல, பொறுமையா பேசினா நம்ம சாதிக்கலாம் நிறையத்தையும். டென்ஷன் பட்டா வாழ்க்கை எல்லாத்தையும் நம்ம கோட்டு விட்டு தானே இருப்போம். அதனால பொறுமை
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
சொல்லலாம்.
இப்போதான் ப்ரோ தெரியுது எனக்கு ஏன் எதுவுமே வந்து வேலையே நடக்க மாட்டேங்குதுன்னு.
நிஜமாவா?
நம்ம வாய் தான் பிரச்சனைன்றதை என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, முக்காவாசி நம்ம இந்தியன் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வாயால் தான் நிறைய பேர் கெடுறோம். ஸோ அப்படின்னு சொல்லலாம்.
Thank you bro, thank you என்னை வந்து நீங்க அடிச்சதுக்கு. ஓகே, இந்த எபிசோட் கொஸ்டின் என்னன்னா, எல்லாருக்குமே இந்த சம்மர் ஹாலிடேஸ் வந்து ஒரு நல்ல ஸ்பாட்ல போய் ஸ்பெண்ட் பண்ணணும், நல்ல டெஸ்டினேஷன்ல போய் இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெகுலரான பிளேசஸ் இந்த ooty kodaikanal லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க சஜஸ்ட் பண்ணுங்க ஒரு ஸ்பாட்.
நீங்க என்ன வேணுமிட்டே வெறுப்பேத்துறீங்கன்னு மட்டும் தெரியுது சார்.
ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, நாங்களும் என் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் ரொம்ப நாளமா பிளான் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, லடாக் போகணும்னு பிளான் பண்றோம். ஏன்னா ஆமா, பைக் ட்ரிப்.
Ladakh bike trip.
ஏன்னா வந்து டிரைவிங்கும் ப்ளஸ் டிரைவிங் ஹைக்கும் பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி அங்க இருக்க நேச்சரு, அங்க ப்ளஸ் பார்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அங்க நம்ம நிறைய ரசிச்சு பார்க்கலாம். Plus Ladakh plus Goa.
So Ladakh தான்.
Aha.
So Goa நாங்களும் வருஷம் வருஷம் பிளான் பண்றோம். டிக்கெட் போடுவோம். கடைசி டைம்ல ஏதாவது ஆமா, ஆமா.
அது வந்து ஒரு பெரிய கர்ஸு, யாராவது ஒருத்தர் சொதப்பிடுவான்.
<chuckles>
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
ஓகேவா? ஸோ வந்து லடாக் வந்து நான் எடுத்துக்கிறேன். Take அவே நீங்கள் சொன்னதில்ல, ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பைக் ட்ரிப் போய் இந்த சம்மர் ஹாலிடேஸ் மெமரபிளாக ஸ்பெண்ட் பண்ணணும்னா லடாக் நீங்கள் போகலான்னு ப்ரோ சொல்லியிருக்கிறாரு.
okay. கண்டிப்பா. ஆமா.
Thank you so much.
கண்டிப்பா. Thank you bro.
நேர்களே, ரீசெண்ட் மந்த்ஸ்ல தமிழ் சினிமாவில் நிறைய back to back feel good movies ரொம்ப அழகா ரிலீஸ் ஆகி நம்மளை வந்து ஒரு மகிழ்ச்சியில வச்சிருக்கு. அந்த வரிசையில சரத்குமார், சித்தார்த், தேவயானி மற்றும் பலர் நடிச்சிருக்கிற 3 BHK படம் ஜூலை 4 அன்னைக்கு வேர்ல்டு வைட் அபிஷியலா ரிலீஸ் ஆக போகுது. மேம், உங்க பேர் எங்கேருந்து வரீங்க மேம்?
கீதா என் பேரு. நான் சென்னையில தான். இங்க தான் சூளைமேட்ல தான் இருக்கேன்.
மேம் ஏன் மேம் தள்ளி போறீங்க? எதுவும் பையெல்லாம் எடுத்துட்டு ஓட மாட்டேன் மேம்.
எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம்.
கீதாங்க அப்படின்னு தள்ளிட்டாங்க, பையன் எடுத்துட்டு ஓடிடுவான் போல இவன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓடுறதுக்கு ஒண்ணுமே இல்ல அதுல.
மேம் இப்படிலாம் சொல்றீங்க, பார்த்தா ஃபுல் ஜுவல் பேக்கா இருக்கு.
இல்ல இல்ல, இனிமேல் தான் பர்ச்சேஸே பண்ணணும்.
ஓகே மேம், நீங்க வந்து இப்போ இந்த சம்மர் ஹாலிடேஸ் வந்து என்ன மேம் யூஸ்வலா வந்து இப்போ இந்த சம்மர் ஹாலிடே வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்றீங்க?
இப்போ சம்மர் ஹாலிடேஸ் எங்கே பிளான் பண்ணல. இனிமேல் தான் பிளான் பண்ணணும். சப்போஸ் ஐடியா இருந்துச்சுன்னா இந்தியாவில் வந்து நைனிதாலில் தான் போகணும்னு ரொம்ப ஆசை.
ஓகே மேம், எங்க மேம் அது? நைட்?
நைனிதால் அந்த ஹிமாலய பிரதேசம் இருக்குல்ல, அந்த பக்கம்.
ஓ சூப்பர் மேம், அதான் அந்த எக்ஸாக்ட் பிளேஸ்.
ஆமாம், எக்ஸாக்ட் பிளேஸ்.
அது என்ன இருக்கும் அங்க, என்னென்னலாம் இருக்கும்?
நிறைய மவுண்டன்ஸ் எல்லாம் இருக்கும். நிறைய கிளைமேட்டு நல்லா இருக்கும்.
சில்லுன்னு இருக்குமா?
ஆஹா, சூப்பர் மேம்,
நமக்கு என்ன ஃபுட் வேணுமோ அங்க வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.
சூப்பர். உங்க ஃபேமிலியில் மொத்தம் எத்தனை பேர் மேம்?
நல்லா இருக்கும். நாங்க வந்து மொத்தம் 3 பேரு.
எங்களையும் சேர்த்து ஒரு 6 பேரா கூட்டின்னு போனீங்கன்னா நீங்க சொல்ற அந்த பிளேஸ்க்கு வந்து நான் வந்து இந்த சம்மர் ஹாலிடேவை நல்லபடியா ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடுவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதானே, என்னடா சுண்டலி சொற்றோட சுத்துறேன்னு பார்த்தேன்.
கண்டிப்பா.
சூப்பர் மேம், நல்ல பிளேஸ் சஜஸ்ட் பண்ணிருக்கீங்க. Thank you so much.
Thank you, thank you sir. Thank you sir.
Thank you ma'am. Hi bro, உங்க பேர் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் அருண்குமார், கோவை மாவட்டம்.
சூப்பருங்க. So welcome to Chennai. Okay, நீங்க சம்மர் ஹாலிடேஸ்ல இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட?
ரொம்ப கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா வயநாடு, அப்புறம் இடுக்கி மாவட்டத்தில் வாகமன் சொல்லி பிளேஸ் நல்லா சூப்பராக இருக்கும்.
சூப்பர் ப்ரோ, செம்ம.
அப்புறம் உங்களுக்கு ஏஷன் தெரியும், மூணாறு, இடுக்கி, அப்புறம்
ஃபுல் கேரளாவும் ரவுண்ட் அடிச்சிருக்கீங்க போலியே.
கேரளாவில். ஆமாம்,
Super bro. இப்போ எங்களுக்கு என்னன்னா நீங்க சொன்ன ஸ்பாட்லயே உங்களுக்கு பெஸ்ட் ஸ்பாட்னு ஒன்று இருக்கும்ல, அதை சஜஸ்ட் பண்ணுங்க.
பெஸ்ட்டு கிளைமேட், பெஸ்ட்டு கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லா என்ஜாய் பண்ணோம்னா வாகமன்.
வாகமன் சூப்பர்.
வாகமன் சூப்பராக இருக்கும்.
என்னெல்லாம் இருக்கும் வாகமன்ல?
வாகமனில் உங்களுக்கு இந்த அட்வென்ச்சர் இருக்குது. பட் கிளைமேட் உங்களுக்கு சாரில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அருவி மாதிரியே அந்த ரோட்டில் ட்ரிஸ்லிங்காகவே இருக்கும்.
ஒரு மாதிரி இந்த ட்ரிஸ்லிங்காவே இருக்குமா தண்ணி?
ஆமாம், செம்மையாக இருக்கும்.
ஆஹா, இந்த வெயில் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்போ அதனுடைய நினப்பு இருக்கே.
ஆமாம், நினப்பு
தேவையில்லாம தேரை இழுத்து தெருவில் விடுறானே.
எனக்கே அதோட ஃபீல் இன்னும் இருக்கு.
சூப்பர், சூப்பருங்க.
அப்புறம் கர்நாடகாவில் கூர்க்கில் பெஸ்ட் பிளேஸ் நிறைய இருக்கு.
ஆ ஓகே,
அது கிளைமேட்டும் பயங்கரமாக இருந்துச்சு
சூப்பர். இந்த வாகமண்ணும் கூர்க்கும் வந்து சஜஸ்ட் பண்றீங்க.
கூர்க்கும். ஆமாம்
சூப்பருங்க. நிகழ்ச்சி முடிச்சோடனே அங்க போகணும்னு தோணுது.
ஆமாம், ooty kodaikanal உக்கு பதிலாக நீங்கள் அங்கே போய் என்ஜாய் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் டைம் போறப்போ.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
சூப்பருங்க, thank you. ரொம்ப அழகா இருந்து சஜஸ்ட் பண்ணிருக்கீங்க.
Thank you.
Next time போறப்ப எங்களுக்கு கூட்டின்னு போங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
Thank you.
நேயர்களே, எபிசோடோடைய அடுத்த சினிமா அப்டேட் உங்களுக்காக சூப்பரா எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த ஒரு படத்தோடைய டைட்டில் நான் சொன்னேன்னா ஆல் the 90s kids பயங்கரமா நாஸ்டாலஜிக் மெமரிக்கு வந்து போயிடுவீங்க. ரேணிகுண்டா. ரேணிகுண்டா படம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு டயத்துல வந்து பயங்கரமா ஹிட்டான ஒரு படம். அந்த படத்தினுடைய இரண்டாவது பாகம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் டிகேட் தாண்டி எடுக்க போறாங்க. ஸோ ஜூலை மந்துடைய ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து இந்த படத்தினுடைய ஷூட்டுடைய ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆக போகுது. So Renigunta 2 is on the way. இன்னைக்கு இந்த எபிசோட் உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான ஃபன் ஃபீல்டு இளமை எபிசோட் மூலமாக அடுத்த சண்டே வந்து நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக் ராமதுரை. டாடா, பாய் பாய்.